ஹாய் வியூவர்ஸ், நம்ம இந்திய வரலாற்றில் சந்திரகுப்த மௌரியரோட அதை தவிர்க்க முடியாது. ஆனால் அவரோட ஆட்சி பொறுப்புக்கு ஆதரவாகவும் அவர் வாழ்க்கை துணையாகவும் தோழியாகவும் இருந்த நந்தினியை பற்றி தான் இந்த கதையை பார்க்க போகிறோம். இந்த நந்தினிங்கிறவங்களுக்கு கல்யாணிங்கிற ஒரு பேர், சுப்ரபா அப்படிங்கிற பேர் இருக்குது. சந்திரகுப்த மௌரியாவுக்கு இந்த நந்தினி முதல்ல எதிரியாக தான் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் காதலியா மாறினாங்க. அதை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த கதையில காதலோட சேர்ந்து தான் வரும். ஆனா நம்ம இப்ப சந்திரகுப்த மௌரியாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மூராவை பத்தி தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மூராங்கிறவங்க சந்திரகுப்த மௌரியாவோட அம்மா தான். இவங்களோட கணவர் சந்திரகுப்த மௌரியோட அப்பா சூரியகுப்த மௌரியர். பேபிலியாங்கிற இடத்த கர்ப்பிணியா இருக்கிற மூராவை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு பக்கத்திலேயே சூரியகுப்த மௌரியர், அதாவது அவர் கணவரும் இருக்காரு. அவர் தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல அவர் மேல பூச்சி கூட அண்டாம மூராங்கிறவங்க பாத்துக்கிறாங்க. அதை அவர் கிண்டல் பண்ண உடனே கோச்சிக்கிட்டு போய் கணவனுக்கு பிடிக்காத நிறத்துல உள்ள ஆடையை அணிஞ்சிட்டு வரேன்னு சொல்லி கணவனுக்கு பிடிச்ச நிறத்துல இருக்கிற ஆடையை அணிஞ்சிட்டு வராங்க. மூரா இப்படி பண்ண உடனே இன்னும் சொன்னது ஒண்ணு இப்ப செஞ்சது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்காரர் கேட்கிறாரு. உங்களை யாருக்கும் என்னால விட்டு கொடுக்க முடியாதுங்கிறாங்க மூரா. அவரும் உன்னையும் நான் வந்து யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில அரசவை காமிக்கிறாங்க. நிறைய பரிசு பொருட்களோட ஒருத்தர் வர்றாரு. வந்த உடனே என்ன விஷயம்னு கேட்கிறாரு. மகத நாட்டு மன்னர் சிசுநாதரும் அவந்திகாவும் மூராவுக்காக சீர்வரிசை கொடுத்திருக்காங்க, அவங்களோட அரண்மனைக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரும் பதில் அனுப்புறேன் அப்படிங்கிறார். அடுத்த காட்சியில மூராவை காமிக்கிறாங்க. நிலாவோட பிம்பம் வந்து தண்ணியில உளுந்து அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. இதுக்கு இந்த தண்ணியை குடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுப்த மௌரியர் கேட்கிறாரு. சந்திரனோட ஒளிப்பட்ட தண்ணியை குடிக்கிறப்ப நம்ம பையன் சந்திரனும் பிரகாசமா இருப்பான் அப்படிங்கிறாங்க. உடனே அவரும் பையனுக்கு பேர்லாம் வச்சிட்டியா அப்படிங்கிறாரு. நான் யோசிச்சு பேசல, இது தனிச்சையா வந்துருச்சு, இதுதான் இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு அப்பனா நம்ம பையன் பேரு சந்திரகுப்தனா, அப்ப சூரியகுப்த மௌரியரோட பையன் சந்திரகுப்த மௌரியன் அப்படிங்கிறாங்க. உடனே சூரியகுப்த மௌரியர் வந்து சூரியன் மறைஞ்சா தானே சந்திரன் வரும் அப்படின்னு அவசகுணமா பேசுறாரு. அந்த அம்மா பதறி போய் இப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த காட்சியில மகத நாட்டை காமிக்கிறாங்க. அந்த காட்சியில அந்த ராஜா வந்து ராணிக்கு வில்வித்தை பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. உன்னால பயிற்சி எடுத்துக்க முடியும், அம்ப வந்து குறிப்பாத்து விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து அவரோட தலையிலேயே ஒரு பழத்தை வச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு ராணிகிட்ட சொல்றாரு. அவங்களும் கரெக்டா பார்த்து விடுறாங்க. ராஜா தலை தப்பிச்சு. அவந்திகா ராணி வந்து வில்ல விட்டு முடிச்ச உடனே இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அந்த நேரத்துல சூரியகுப்த மௌரியரும் அவர் மனைவி மூராவும் வராங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.